மக்களே, கிறிஸ்மஸ் வந்தாச்சு. எல்லா வீட்லேயும் லைட்லாம் போட்டாச்சா? எங்கள் வீட்லேயும் லைட்டு போட்டாச்சு. லைட்டெல்லாம் போட்டோன்னே தான் கிறிஸ்மஸ் வந்து ஒரு வைப் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். இங்கே பாருங்கள், எங்கள் தெருவுலையும் கொஞ்சம் வீடுகள்லாம் போட்டாச்சு. இதான் எங்கள் தெரு. அதுக்கப்புறமா இங்கேருந்து பார்க்கும்போது என்ட்ரன்ஸ்லேயே ஒரு இறைச்சி கடையும் இருக்கும். இங்கேருந்து பார்த்தோன்னே இறைச்சி கடை தெரியுது பத்தியலா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைலா இறைச்சியும் வெட்டி போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? சிம்பிளாக தான் போட்டிருக்கு. மேலேயும் காமிக்கிறேன். லைட் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
ஆமா, நல்லா தானே இருக்கு. அனஞ்சு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் மூணு தான் தெரியுது, லாஸ்ட் வரைக்கும் அப்ப போட்டிருக்கு. வைக்கணும்.
நான் கதவு ஏன் சாத்தி போடல? போடா, அடே செருப்பு போடுறா.
மக்களே, உங்கள் வீட்டில எல்லாம் லைட் போட்டாச்சான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.